நாள் பதினேழு. உங்கள் உள் வலிமைகளை கண்டறிந்து உங்களை பற்றி நேசிக்க வேண்டிய ஏழு விஷயங்கள். வணக்கம். இன்று நாங்கள் உண்மையிலேயே மாயாஜாலமான ஒன்றில் மூழ்கி இருக்கிறோம். உங்கள் உள்ளார்ந்த பலத்தை கண்டறிந்து உங்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதால் வாருங்கள் செல்லலாம். என் நண்பன் அலெக்ஸ் பற்றி சொல்கிறேன். அலெக்ஸ் எப்பொழுதும் மற்றவர்களிடம் அன்பையும் ஒப்புதலையும் தேடிக்கொண்டிருந்தார். தொடர்ந்து ஒத்துப்போக முயன்றார். ஒரு நாள் எல்லாவற்றையும் மாற்றிய ஒரு சவாலில் அலெக்ஸ் தடுமாறினார். பத்து நிமிடங்களில் உங்களை பற்றிய ஏழு விஷயங்களை கண்டறிவது. முதலில் அலெக்ஸ் நினைத்தார், முடியாது. ஆனால் நிமிடங்கள் செல்ல செல்ல ஆச்சரியமான ஒன்று நடந்தது. அலெக்ஸ் மேற்பரப்புக்கு அப்பால் பார்க்க தொடங்கினார். உள் வலிமையில் ஆழமாக மூழ்கினார். அலெக்ஸ் கண்டுபிடித்தது இதோ. ஒன்று, பின்னடைவு. பின்னடைவுகளில் இருந்து மீளும் திறன். இரண்டு, படைப்பாற்றல். உலகை பார்க்கும் ஒரு தனித்துவமான வழி. மூன்று, கருணை. எப்போதும் உதவிக்கரம் நீட்ட தயாராக இருப்பது. நான்கு, நகைச்சுவை உணர்வு. மற்றவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைத்தல். ஐந்து, ஆர்வம். கற்றலில் முடிவில்லா தாகம். ஆறு, புரிதல். மற்றவர்களின் உணர்வுகளை உண்மையாக புரிந்து கொள்வது. ஏழு, உறுதி. கனவுகளை விட்டுக் கொடுக்காமல் இருத்தல். அலெக்ஸ் இதை எழுதுகையில் ஏதோ மாறியது. இது இனி ஒப்புதல் பெறுவதை பற்றியது அல்ல. இது நம்ப முடியாத நபரை அங்கீகரிப்பதாக இருந்தது. இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அலெக்ஸுக்கு இது மிகவும் நல்லது. ஆனால் நான் வித்தியாசமாக இருக்கிறேன். இங்கே விஷயம் என்னவென்றால், நாம் அனைவரும் உள்பலம் கண்டுபிடிப்பதற்கு காத்திருக்கிறோம். நாம் அவைகளை கண்டுபிடிக்கும் போது அது ஒரு வல்லரசை திறப்பது போன்றது. இன்றைக்கான சவால்: இப்போதே பத்து நிமிடங்கள் ஒதுக்குங்கள். ஒரு பேனா மற்றும் காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை பற்றி நீங்கள் விரும்பும் ஏழு விஷயங்களை பட்டியலிடுங்கள். அவை பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ இருக்கலாம். ஒருவேளை இது உங்கள் சிரிப்பு, பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் அல்லது உங்கள் நடன அசைவுகள். அவைகள் எதுவாக இருந்தாலும் அவைகளில் தனித்துவமாக நீங்கள் இருங்கள்.
நினைவில் கொள்ளுங்கள், இது சுயநலம் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் மற்ற அனைத்திற்கும் அடித்தளம். நீங்கள் உங்களை நேசிக்கும் போது மற்றவர்களுக்கு கொடுக்க உங்களுக்கு அதிக அன்பு இருக்கும். நீங்கள் உலகில் நேர்மறை கலங்கரை விளக்கமாக மாறுகிறீர்கள். நீங்கள் இந்த பயிற்சிகளை செய்யும் போது உங்கள் மதிப்பு வளர்வதை உணருங்கள். இது வெளிப்புற சரிபார்ப்பு பற்றியது அல்ல, இது உங்கள் உள்ளார்ந்த மதிப்பை அங்கீகரிப்பது பற்றியது. இதோ சிறந்த பகுதி. இது ஆரம்பம்தான். ஒவ்வொரு நாளும் உங்களை பற்றிய அற்புதமான விஷயங்களை கண்டறியலாம். இது ஒரு பயணம் மற்றும் ஒவ்வொரு அடியும் உங்களை வலிமையாகவும் அதிக நம்பிக்கையுடனும் மேலும் மேலும் உங்களை ஆக்குகிறது. எனவே இந்த சுய கண்டுபிடிப்பு சாகசத்தை மேற்கொள்ள நீங்கள் தயாரா? நீங்கள் நம்ப முடியாத நபரை காதலிக்க தயாரா? உங்கள் பயணம் இப்போது தொடங்குகிறது. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தகுதியானவர். நீங்கள் நீங்களாக இருப்பது மூலம் உலகிற்கு வழங்குவதற்கு உங்களிடம் நிறைய இருக்கிறது. இப்போதே வெளியே சென்று உங்கள் அழகான ஒளியை பிரகாசிக்கவும்.